ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பாருங்க. உருளைக்கிழங்கு போட்டு தக்காளி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தே செலவுக ஆட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி குழம்பு வைக்கலான்ட்டுங்க. பருப்பு சாம்பாருக்கு இந்த பருப்புக்கு வந்து வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருகாப்பில், உருளைக்கிழங்கு ஒன்று, தக்காளி போட்டிருக்குறேங்க. பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வேகுது. மிளகாய் கழுவிக்கோணுங்க. ஏன்னா எங்கெங்கெல்லாம் என்னென்ன படுதுன்னு தெரியல. காய வச்ச இடத்துல வரமிளகாய் கழுவி போட்டால் நல்லாயிருக்கு. மிளகாய் கழுவிக்கலாம். காய வைக்கிறாங்க நிறையா மிளகாய் காய வைக்கிற இடத்துல எலி, பூனை, பூச்சி, புழு எல்லாம் மேலே வரும். நம்ம உடம்புக்கு பாதுகாப்புக்கு கொஞ்சம் நல்லா சுத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க, நிறைய போட்டிருக்குறேங்க. ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. மிளகாய், மல்லி, ஜீரகம், பெருங்காய பொடி. கட்டி பெருங்காயம் தாங்க வாங்கணும், அதுதான் நல்லது. கருவேப்பில், கொஞ்சம் வெந்தய பொடி போட்டு நல்லா வணக்கணும். நல்லா வறுத்துக்கணும். வறுத்துருச்சுங்க, நல்லா ஆறட்டும். மல்லித்தழை, புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. செலவெல்லாம் போட்டு அரைச்சாச்சுங்க சாந்து நல்லா நைஸாக. இது நம்ம உப்பு போட்டு சாதத்துலையும் போட்டு போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா இருக்குங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. உப்பு போட்டுடலாம். நல்லா கொதிக்கிட்டுங்க. தாளிக்கும் தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் எடுத்து ஊற்றிடலாம். குழம்பு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. உனக்கு குழம்பு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். பாருங்க.